இனிமேல் நாட்டில் எல்லா விஷயத்துக்கும் லஞ்சம் தான் கொடுத்தாக வேண்டும் என்கிற ஒரு வாக்கியத்திற்கு இந்த ஒரு வீடியோ காட்சி நம் அனைவருக்கும் ஒரு சிறந்த உதாரணமாக அமைந்துள்ளது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியில் நபர் ஒருவர் ஐநூறு ரூபாய் நோட்டுத்தாளை மேசையின் மீது வைத்துக் கொண்டிருப்பதை நம்மால் தெளிவாக காண முடிகிறது. உடனே யாரும் எதிர்பாராத வண்ணம் காகம் ஒன்று அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை அசால்ட்டாக திருடி செல்வதை நம்மால் தெளிவாக காண முடிகிறது. முந்தியெல்லாம் காக்கா பசிச்சா காக்கான்னு கத்தும், நம்ம சாப்பாடு வைப்போம். ஆனா இப்படி காசை ஆட்டையை போட்டுட்டு போகும்னு யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம் என்று வியக்க வைக்கிறது இந்த ஒரு வீடியோ காட்சி. அதன்படி இந்த பெண்மணி எப்படியாவது காகத்திடமிருந்து இந்த ஐநூறு ரூபாய் நோட்டை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக பெண்மணி செய்த ஒரு செயல் நம் அனைவருமே வியக்க வைத்துள்ளது. அதன்படி அந்த பெண்மணி காக்காக்கு லஞ்சம் கொடுப்பது போல காக்காக்கு பிடித்த உணவை கொடுத்து அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை திரும்ப பெறுகிறார். தற்பொழுது இணையதளத்தில் இந்த ஒரு வீடியோ காட்சியானது மிக வைரலாக பரவி கொண்டு வருகிறது. இணையதளவாசிகள் பலர் இந்த காகத்தின் வீடியோவை பார்த்த பிறகு அவரவர் தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் நீங்கள் உங்களுக்கு இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது நியூஸ் செவன் செய்திகளை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.